Saattai நேயர்களுக்கு வணக்கம். சீமான் வீடு முற்றுகை, சம்பித்த ஈசிஆர் ரோடு, அது மட்டும் இல்லாமல் வந்து திரண்ட நாற்பதாயிரம் கருஞ்சட்டைகள், மிரண்ட நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி தமிழ்லாம் வந்து நம்மளால் இணையதளம் முழுக்க வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து யூடியூப்பில் பல நம்மளுடைய அண்ணன்கள் அண்டாக்கள்னு சொன்னால் தான் அவங்களுக்கு பிடிக்கும், அந்த அண்டாக்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சீமான் வீடு வந்து முற்றுகையிட போகிறோம்னு சொல்லி முப்பத்தி நாலு இயக்கங்கள் வராங்க, முப்பத்தி நாலு தலைவர்கள் வந்து வரப்போகிறாங்க. நாங்கள் வந்து சீமான் வீட்டை வந்து முற்றுகையிட போகிறோம்னு சொல்லி thirumurugan gandhi அவர்கள் வந்து பல நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தார். அதே மாதிரி நேற்று வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு பேர் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இல்லைங்க முப்பதாயிரம் பேர் வந்தாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கு, இன்னொரு கணக்கு, இன்னொரு குரூப் இன்னொரு கணக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் எண்ணூற்றி எழுபது பேர் தான் வந்தாங்கன்னு சொல்லி போலீஸ் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. எத்தனை பேர் நேற்று வந்திருந்தாங்க, அவங்க வந்தவங்கலாம் என்ன ப்ரிப்பரேஷனில் வந்து வந்திருந்தாங்க, வரும்போதே வந்து சீமான் அவர்களோட பலகைகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, பெரிய பெரிய கொடிகள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் கொடியை வச்சிருந்த பைப்பு முழுக்க வந்து பெரிய பெரிய பைப்பாக இருந்துச்சு. பைப்பு கீழே பல குப்பிகள் வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து வைலன்ஸுக்காண்டி வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சார்பாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பல காமெடி கலாட்டாக்கள் வந்து நடந்துச்சு, மைக்கை பிடுங்கிட்டு போனது. அது மட்டும் இல்லாமல் எந்த தலைமை வந்து தலைமை தாங்க போகிறோன்னு சொல்லி தொண்டர்கள் மத்தியில் வந்து பல போட்டிகள் நடந்துச்சு. இது எல்லாமே என்ன நடந்துச்சு, சீமான் அவர்கள் வந்து எப்போ பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணாரு, சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து பேசினது வந்து சர்ச்சையாயிருக்கா இல்லை ஊடகங்களால் சர்ச்சையாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா நேற்று வந்து முப்பத்தி நாலு அமைப்புகள் வந்து நாங்கள் வரப்போகிறோம், முப்பத்தி நாலு அமைப்புகள் சேர்ந்து சீமான் அவர்கள் வீட்டை வந்து முற்றுகையிட போகிறோம்னு சொல்லி அறிவிப்பு விட்டுருந்தாங்க. இதற்கெல்லாம் தலைமை வந்து அண்ணன் thirumurugan gandhi, மே பதினேழு இயக்கத்தோட தலைவர் அண்ணன் thirumurugan gandhi அவர்கள் தான் வந்து இது எல்லாத்துக்குமே தலைமை தாங்க போறாருன்னு சொல்லி நமக்கு எல்லாருமே தெரியும். ஊடகங்கள் வந்து அதை தான் காட்சிப்படுத்தி இருந்தாங்க, இணையதளம் மூலம் வந்து அதுதான் நடந்துச்சு. ஆனால் நாங்கள் காலையிலேயே போயிட்டு இவங்க முப்பத்தி நாலு அமைப்புகள் வந்துட்டாங்களா, முப்பத்தி நாலு கொடிகள் இருக்குதா, முப்பத்தி நாலு வேரியேஷனான ஏன்னா யூனிஃபார்ம் போட்டு தான் வருவாங்க. இவங்க வந்து ஒரு ஊதா கலர் சட்டை போட்டிருப்பாங்க, கருப்பு கலர் சட்டை, சிவப்பு கலர் சட்டைன்னு சொல்லி பல யூனிஃபார்ம் வந்து வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு யூனிஃபார்ம் வச்சிருக்காங்க. உடனே நீங்கள் கொள்கை ரீதியாக வந்து இவங்களை வந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லி பார்க்காதீங்க. ஏன்னா ஆதித்தமிழர் பேரை வந்து ஒரு டார்க் ஊதா கலர் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நாகை திருவள்ளுவன் அவர்கள் தலைமையில் இருக்கிற குரூப் வந்து அவங்க தனியாக ஒரு யூனிஃபார்ம் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் இருக்கிற குரூப் ஒரு யூனிஃபார்ம், மே பதினேழு இயக்கம் அவங்க ஒரு யூனிஃபார்ம் வச்சிருப்பாங்க. முப்பத்தி நாலு யூனிஃபார்ம்ஸ் இருந்துச்சான்னு சொல்லி நம்ம எண்ணி பார்த்தோம்னா முப்பத்தி நாலு இயக்கங்கள் வந்து வரல. முப்பத்தி நாலு இயக்கங்கள் வரல.
ஒரு
எத்தனை இயக்கங்கள்
வருங்க வருங்க. எதனால வர்றாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள்.
பல யூடியூபர்ஸ் வந்து முப்பத்தி நாலு தான் நான் வாரேன்டா களத்துக்கு, சீமான் அவர்கள் நேரில் வர சொல்லுங்கடான்னு சொல்லி பொங்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட தலைகள் ஏதாவது பார்த்தோம் பார்த்தீங்கன்னா ஒரு தலை கூட தெரியல. சும்மா வந்து இணையதளத்திலே வந்து பதிவை போட்டுட்டு வீட்டிலே வந்து அவங்க படுத்து உறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து அங்கே பார்த்த காட்சிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கிலே வந்து மூத்த உறுப்பினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை ராஜேந்திரனும் அதுக்கப்புறம் வந்து கோவை கு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களும் தான். இவங்க இரண்டு பேருமே வந்து அவங்களுடைய பெரும் படையோடு வந்திருந்தாங்க. பெரும் படைனா ஒரு நாற்பது ஐம்பது பேர்கிட்ட இருப்பாங்க வந்திருந்தாங்க. உண்மையிலேயே வந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் வந்து முதலாளாக வந்திருந்தார். இந்த பெரியார் குறித்த சர்ச்சை எழுந்த போதே வந்து முதல் முதல்ல சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிட போனதுல முக்கியமான ஆள் இவர் தான். இவரோட அமைப்பை தான் திரட்டிட்டு போய் நான் வந்து முற்றுகையிட போறேன்னு சொல்லி போயிருந்தார். தாப்பே தீக்கா இவரோட அமைப்பு பேர்.
இவங்க வந்து முத முதல்ல வந்திருந்தார். காலையிலேயே வந்துட்டார். வந்து அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருந்தார் ஐயா. சுற்றிக்கிட்டு வந்து எல்லா தலைமையிலும் வந்துட்டாங்களா, யார் யாரெல்லாம் வர வேண்டியது இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படி பார்த்துருக்கும் போது அதுக்கப்புறம் வந்து ஆட்ட நாயகன், அதுக்கப்புறம் வந்து இவர் தான் வந்து தலைமை ஏற்றிருக்காரு அப்படின்னு சொன்ன thirumurugan gandhi அவர்கள் வந்து ஒரு பதினொன்று பதினொன்னே கால் போல வந்து அங்கே இடத்துக்கு வந்தார். போராட்டம் அறிவிச்சது பத்து மணிக்கு, இவர் வந்து சேர்ந்தது பதினோரு மணிக்கு. வந்ததுக்கப்புறம் வந்து யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் thirumurugan gandhi அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் அங்கங்கே இருந்த ஒரு ஐந்தாறு பேர்கள் வந்து கூட ஆரம்பிச்சாங்க. யார் யாரெல்லாம் வந்திருந்தா பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து நாகை திருவள்ளுவன் அவர்கள் வந்திருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் இருந்தார், யாருன்னே தெரியல, அவர் ஒரு பக்கம் விட்டுரும். அவர் தான் வந்து கடைசி வரைக்கும் மைக்கை பிடிச்சிட்டு தோழர்களே சீக்கிரம் வந்து கைதாகுங்கள், தோழர்களே சீக்கிரம் கைதாகுங்கள், தோழர்களே சீக்கிரம் கைதாகுங்கள் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அவர் யாருன்னு தெரியல, தெரிஞ்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லா தலைவர்களும் வந்து வந்தாங்க, அவங்க பின்னாடி உள்ள படைகளும் வந்துச்சு. அதன் பின்பு நடந்தது தான் நமக்கு வந்து கேலி கூத்தாகவும் இருந்துச்சு.
தந்தை பெரியார் திராவிட கழக தோழர்களும் உடனே கைதாக வேண்டும். தமிழ் புலிகள் தோழர்கள் கைதாக வேண்டுகிறோம். இப்ப பொதுச் செயலாளர் சொல்லிட்டாருப்பா, தமிழ் புலிகள் கட்சி பொதுச் செயலாளர் சொல்லிட்டார், வந்துருங்க.
சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்கள் வந்து இழிவுபடுத்திட்டாரு, சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல் முதல்ல சீமான் அவர்கள் வந்து எப்ப பெரியார் குறித்து பேச ஆரம்பிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரஸ் மீட் தான் நடந்துச்சு. செய்தியாளர் ஒருவர் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு. விஜய் அவர்கள் பற்றி வந்து விஜயோட கொள்கை பற்றி அவரிடம் கேள்வி கேட்கும்போது தான் அவர் வந்து பெரியார் பற்றியான கருத்தை சொல்லியிருந்தாரு. அது எங்க நடந்துச்சு, எப்ப நடந்துச்சுன்னு சொல்லி வீடியோ நீங்க பார்த்துட்டு வாங்க.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்.
அதன் பின்பு தான் வந்து இவர் ஈரோடு கிழக்கை வந்து இடைத்தேர்தலை வந்து மையப்படுத்தி சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அங்கே யாருமே போட்டி போடல, பாஜக ஆதரவாளர்கள் வந்து யாருமே போட்டி போடல, அதிமுக சார்பில் யாருமே போட்டி போடல. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய ஓட்டெல்லாம் இவர் வாங்கணும், பாஜகவோட ஓட்டு வேணா சீமான் அவர்கள் பெரியாரை விமர்சிச்சா மட்டும்தான் ஓட்டு விழும், அதனால தான் வந்து அவரை விமர்சிச்சாருன்னு சொல்லி முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாமெலாம் வந்து ஒரு அஜெண்டா வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பையிலிருந்து அப்போ நடந்ததுக்கும் இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. அப்படி சம்மந்தமே இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து எதற்காண்டி இந்த அஜெண்டா வந்து அவங்க ஃபாலோ பண்றாங்க, இல்லை எதற்காண்டி இப்படி ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் வந்து ஒரு கருத்துக்களை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து கடந்த பதினைந்து நாட்களை வந்து சீமான் அவர்களோட பற்றி மட்டுமே வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சிக்கு உதவுனாலும் மற்ற விஷயங்கள் எதையுமே வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. இது வந்து முழுக்க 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 மற்ற விஷயங்களை மறைச்சு திமுக அரசுக்கு ஆதரவாக இருக்கிறக்காண்டி தான் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் பல பேரோட விமர்சனமா இருக்கு. இது நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது. ஈவேரா யாருன்னு தெரியுமா? அவர் தென்னகத்தின் சாக்ரட்டிஸுங்க, தமிழ்நாட்டோட காரல் மார்க்ஸுங்க, தமிழ்நாட்டோட அம்பேத்கருங்க. காரல் மார்க்ஸ், லெனின், அம்பேத்கர், அதன் பின்பு வந்து பெரியார் தாங்க. இல்ல அவர்களுக்கு முன்னாடியே கூட பெரியார் இருக்கலாங்க. இப்பேற்பட்ட மாமேதை, இப்பேற்பட்ட தத்துவ ஆசான சீமான் அவர்கள் எப்படி வந்து இப்படி வந்து இழிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட உணர்வை வந்து புண்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சீமான் வீட்டை வந்து அவர்கள் வந்து முற்றுகையிட வந்தாங்க. நீ என்ன தம்பி வந்து கேலி கூத்து நடந்துச்சுன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது வந்து என் காதுல விழுது. உண்மையிலே வந்து அங்கே கேலி கூத்துக்கள் தான் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இயக்கங்கள் வந்தாங்களான்ட்டு முன்னாடியே சொல்லிட்டேன், தெரியலன்ட்டு. ஆனால் வந்த இயக்கங்கள் தொண்டர்கள் யாருமே வந்து ஒற்றுமையா இல்லை. அவங்க எல்லாருமே கூண்டது பெரியார்காண்டி கிடையாது, அவங்களோட தலைவர்களுக்காண்டி. அதாவது அதிகமான அழைத்திட்டாருன்னு சொல்லி அவர்களுடைய குரூப் வந்திருந்தாங்க. அதே மாதிரி வந்து நாகை திருவள்ளுவன் அழைத்ததற்காண்டி அவர்களுடைய கட்சிக்காரங்க வந்திருந்தாங்க. மே பதினேழு இயக்கம் அவர் அழைத்ததுக்காண்டி வந்திருக்காங்க. விடுதலை ராஜேந்திரன் அழைத்ததுக்காண்டி அவர்களுடைய தொண்டர்கள் வந்திருக்காங்க.
இப்படி வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட ஒரு நபருக்காண்டி தான் கூடியிருக்காங்க. இவங்க எல்லாருமே பெரியாருக்காண்டி கூடியிருக்காங்களான்னு கேட்டால் நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து மூத்த பெரியாரிஸ்ட், அவர் வந்து பல பிரச்சனைகளுக்கு இங்கே வந்து களம் காண்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த வண்டியில் வந்து ஏறாரு. ஒரு வண்டி தான் வச்சிருந்தாங்க. வண்டி மேலே இருந்தால் thirumurugan gandhi அவர்கள் வந்து தோழர்களே நீங்கள் முதலில் கைதாகுங்கள், தோழர்களே நீங்கள் ரெண்டாவது கைதாகுங்கள், நீங்கள் மூன்றாவது கைதாகுங்கன்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தார். சீமான் வீட்டை நோக்கி போங்கலாம் அவர் சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். அப்போ வந்து ஐயா கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து வண்டியில் ஏறுறாரு. வண்டியில் ஏறி அவருக்கு இடம் கொடுக்கல, எப்பா கொஞ்சம் தள்ளிக்கோங்கப்பா தள்ளிக்கோங்கன்னு சொல்லி அவரை வந்து வண்டியில் ஏற்றி விடுறாங்க. பல பேர் என்ன சொன்னாங்கன்னா இவரோட தலைமையில தான் வந்து இந்த இதுவே ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா முதல் முதல்ல சீமான் வீட முற்றுகையிட போறேன்னு சொல்லி இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி போனது அவர் தான். அதன் பின்பு இவர் வந்து இவரோட தலைமையில தான் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் ஆளாக அவர் தான் வந்து களத்தில் வந்து நின்னாரு. அதில் வந்து நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஐயா வந்து தன்னுடைய தள்ளாட வயதிலையும் வந்து களத்தில் நின்றுருக்காரு. அவர் வண்டியில் ஏறும்போது அவருக்கு வந்து இடம் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து தோழர் thirumurugan gandhi அவர்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். ரொம்ப நேரம் பேசியிருந்தார். முதல்ல வந்து ஐயா வந்து மைக்கை பிடிச்சாரு, குடியா அப்படின்ட்டு. இல்லைங்க இருங்க நான் பேசிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் வந்து மைக்கை கொடுக்காம வந்து thirumurugan gandhi பேசிட்டு இருந்தார். கடைசியில் வந்து ஒரு கட்டுப்படுத்த முடியாமல் வந்து எப்போ நான் பேசி ஆகணும்ப்பா, எல்லாரும் கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனதுக்குள்ள நினைத்துக்கிட்டாரோ இல்லையோ, கோவை ராமகிருஷ்ணன் வந்து thirumurugan gandhi அவர்கள்ட்ட வந்து மைக்கை பிடுங்கிக்கிட்டாரு.
தோழர், இப்பொழுது நம்முடைய போராட்டம் தொடங்க இருக்கு. அரசாங்க முதல்ல அணியப்படுத்துங்க, எல்லாத்தையும் முழக்கம் போட சொல்லுவோம். கைதாகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுல இருந்து நமக்கு என்ன தெரியும் பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒற்றுமையில் யாரை மீடியா முன்னாடி வந்து தன்னைத்தானே வந்து ப்ரொஜெக்ஷன், அதாவது தன்னைத்தானே வந்து ப்ரொமோஷன் பண்றதுக்காண்டி மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. thirumurugan gandhi முழுக்க முழுக்க அவரோட ப்ரொமோஷனுக்கு மட்டும்தான் வந்து இந்த போராட்டத்தையே வந்து கூட்டியிருக்காரு. அதுக்காண்டி தான் வந்து அவர் மைக்கை கூட கொடுக்காம பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி அங்க இருந்த பத்திரிகையாளர் நண்பர்கள் சில பேர் வந்து நம்மள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நம்மளும் அந்த காட்சியில பார்த்தோம். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா தாப்பேத்திகா, மே பதினேழு இயக்கம், விடுதலை களம், அதுக்கப்புறம் வந்து பெரியார் திராவிடர் கழகம், பெரியார் திராவிடர் கழகத்தோட இன்னொரு ஒரு பிரான்ச் ஒன்று, அது பேர் தெரியல மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் புலிகள், விடுதலை தமிழ் புலிகள், அதுக்கப்புறம் வந்து திராவிட புலிகள் அப்படின்னு சொல்லிட்டு பல இயக்கங்கள். இது வரைக்கும் வந்து இந்த இயக்கங்களை வந்து எந்த ஒரு மக்கள் போராட்டத்துக்காண்டி நம்மளை வந்து களத்தில் பார்த்துருக்கவே முடியாது. ஆனால் சீமான் அவர்களுக்காண்டி வந்து வந்திருந்தாங்க. சரி, அதில் வந்து சந்தோஷம், இத்தனை பேர் வந்து சீமான் அவர்களால் ஒன்று கூடியிருக்காங்க, பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்புன்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பு வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷம் தான். இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பினார், முப்பத்தி நாலு இயக்கங்கள் நீங்கள் வந்திருக்கீங்களே, சரி நீங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் பெரியாருடைய வழித்தோன்றர்கள், அதாவது அவங்க தான் மெயின் பிரான்ச்சு திகவெங்க, இன்னொரு பிரான்ச்சான திமுகவெங்க, பெரியாருடைய மண்ணுன்னு சொல்றாங்க, பெரியார் எங்களோட வழிகாட்டி, பெரியார் ஆரம்பிச்ச திராவிடர் கழகத்தை சேர்ந்த ஒரு நபர்கள் கூட அந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இவங்களுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. அவங்க தான் முழுமையான பெரியாருக்கான ரைட்ஸை வந்து திராவிடர் கழகம் தான் வச்சிருக்காங்க. பெரியாரோட எழுத்துரிமையாக இருக்கட்டும், பெரியாருடைய சொத்துக்களாகட்டும், பெரியார் பயன்படுத்திய பொருட்களாகட்டும், இல்லை பெரியாருடைய கல்வி நிறுவனங்கள் எல்லாமே வந்து திராவிடர் கழகத்திட்ட தான் இருக்குது. பெரியார் அப்படிங்கிற ஒரு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு இவ்வளோ இயக்கங்களை வந்து கூடியிருக்காங்க. இப்படி மெயின் பிரான்ச்சே வரல, சைடு பிரான்ச் நீங்களாம் யாரா, ஹோல்சேலே வரல, ரீட்டைல் நீங்களாம் எதுக்குடா வந்திருக்கீங்கன்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து கேட்டிருந்தாரு. நமக்கும் அந்த ஒரு கேள்விதான் இருந்துச்சு, இத்தனை வந்திருக்கீங்களே திராவிடர் கழகத்தை சேர்ந்த யாருமே வரல. முக்கியமாக வந்து ஐயா சுபவீர பாண்டியன் வந்து அந்த இடத்துல வந்து எங்கேயுமே வரலைங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயா கொளத்தூர்மணி அவர்கள் வந்து வருவாருன்னு எதிர்பார்த்தேன், அவரும் வரல. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் வந்து வருவார், அவர் வந்து போஸ்ட் போட்டிருந்தாரு, ஆரிய கைக்குலி சீமான் ஒளியிற வரைக்கும் நம்ம வந்து களத்தில் நிற்கணுங்க, சீமானுக்கு எதிராக வந்து நம்ம அணி சேர வேண்டிய நாளுங்க இது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். செந்தில்வேல்னு சொன்னால் கூட ஐயா அண்ணன் வந்து கோச்சுக்கிறாரு, அதனால் அவரோட பேர் அண்டாவேலு தான். அண்டாவேலு அவர்கள் வந்து வரவே இல்லை களத்துக்கு. சரி, இவங்கெல்லாம் வரல, வந்தவங்களா சரியாக செயல்பட்டாங்களா, சீமான் வீடை நோக்கி போனாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் கிடையாது. மெக்டோனல்ஸை, அதுக்கப்புறம் வந்து ட்ரெண்ட் ரிலையன்ஸ் ஷோரூம்ஸை இதெல்லாம் வந்து முற்றுகையிட்டாங்க. அங்கேருந்து ஒரு மேனேஜர்கிட்ட பேசும்போது, தம்பி எப்போ தம்பி முடிப்பாங்க, முடிச்சிச்சுன்னா நான் வியாபாரத்தை பார்ப்போம், கடையை திறப்போம்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து காலைல ஒரு பத் பதினோரு மணிக்கு ஆரம்பித்தாங்க. ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து அந்த கூட்டத்தை வந்து வண்டியில் ஏற்றி கூட்டு போயிட்டாங்க. கடைசி வண்டியில் கூட ஒரு அஞ்சு பேர் ஏறுறதுக்கு வந்து ஆள் இல்லாமல் வந்து காற்று கிடந்துச்சு வண்டி ஒரு அரை மணி நேரம். இவங்க வந்து முதல் நாளே வந்து பிளான் தான் இது, ஃபுல் பிளான். எந்த இடத்துக்கு வருவாங்க, இந்த இடத்துல வச்சு அவங்கள வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டு இங்கேருந்து அவங்கள வந்து வண்டியில் ஏற்றிட்டு மண்டபத்தில் போய் அடைச்சி வைக்க போகிறோம்னு சொல்லி அந்த பெரியாரை உணவாளர் கூட்டமைப்பும் காவல்துறை சேர்ந்து தான் வந்து இந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வந்தவர்கள் வந்து கடைசி வரைக்கும் சீமான் அவர்களோட வீட்டு சந்து வரைக்கும் வந்து அனுமதிக்கப்படலை. வந்தவங்களாம் என்ன பிளானில் வந்திருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு அமைப்பு இருந்துச்சு, அமைப்போட கொடி வந்து மஞ்சள் கலரில் இருந்துச்சு. அந்த அமைப்போட பேரை சொல்ல நான் விரும்பலை, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. அவங்க வந்து பெரிய ஒரு கம்பியில், இரும்பு கம்பி, ராடு கம்பியில் வந்து தங்களோட கொடியை கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பல பெரியாரிய உணவாளர்கள் வந்து பெரிய பெரிய கம்புகள் வந்து கொடியை கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. ஊடகங்கள்லாம் என்ன போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வீட்டில் வந்து உருட்டுக்கட்டையோட தொண்டர்கள் வந்து காத்திருக்காங்க, பெண்களோட கையில் வந்து உருட்டுக்கட்டையை கொடுத்து சீமான் அவர்கள் வந்து அவங்கெல்லாம் பாதுகாப்பு வச்சிருக்காருன்னு சொல்லி ஊடகங்கள் வந்து தகவலை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து கவனிக்க தவறியது, இல்லை கவனிச்சும் விட்டுட்டு போனது என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்த எல்லாருமே அதே தான் செஞ்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்தோம், ஒரு பெரிய பைப்பு ஒன்று, பைப்பு கீழே வந்து ஒரு குப்பி வந்து போட்டிருந்தாங்க. அந்த குப்பிக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளோட மனிதர் அளவுக்கு இரும்பு கம்பி ராடு அதுக்குள்ளே வச்சு இவங்க பூட்டி கொண்டு வந்திருந்தாங்க. என் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் வந்து அதை திறந்து திரும்ப வந்து பூட்டினாரு. ஆனால் இது எல்லாமே ஊடகங்கள் பார்த்தும் தவறிட்டு போனாங்க. அதற்கப்புறம் வந்து அக்கா சுந்தரவல்லி அவர்கள் வந்து காலையில் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. வந்தவங்க வந்து மூவாயிரம் பேருங்க, மூவாயிரம் பேர்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருந்தாங்க. மற்றவங்க எல்லாருமே இயக்கவாதிகள் தான், பெரியாருக்காண்டி தான் கூடியிருந்தோம். இவங்க வந்து ஒரு வீடியோ வந்து சர்க்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவில் இருக்கிற ஏதோ ஒரு லோக்கல் நடந்த போராட்டத்தில் போயிட்டு இவங்க வந்து அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இவங்க வந்து பரப்புறாங்க, வெட்டி ஓட்டி பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து சாட்டையின் சார்பாக நேற்று இரவு வந்து வெளியிடப்பட்டதான். அதாவது ஒரு பாட்டி இருப்பாங்க, பாட்டிகிட்ட போய் எதற்காண்டி இங்கே போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன போராட்டம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டப்ப, எங்களுக்கு தெரியாதப்பா, எதற்காண்டி கூட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது, கூப்பிட்டாங்க நாங்கள் வந்தோம்ப்பா. கையில் வந்து ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. அந்த பாட்டிகிட்ட கேட்குறோம், இங்கே வந்து சீமான் அவர்கள் வந்து சித்தரித்து ஒரு போட்டோ இருக்குது. அந்த போட்டோ கேட்கும்போது, ஏ சீமான்பா எங்களுக்கு தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோ யாருன்னு கேட்டால் தெரியல. அவர் யாரும் பார்த்தீங்கன்னா ஆதித்தமிழர் பேரோட தலைவர் அதியமான் அவர்களுடைய போட்டோ. அக்கா அவர்கள் வந்து உருட்டுறாங்க, அந்த காணொலியில் இருக்கிற பொய் புரட்டு, அதில் வந்து இவங்க வந்து வேற எங்கேயும் லோக்கல் எடுத்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த காணொலி எடுத்தது வந்து நம்மளோட கேமராமேன் தான். அந்த பாட்டிகிட்ட கேள்வி கேட்டது நான் தான். என்னுடைய முகம் வந்து அந்த காணொலியில் இருக்கும். ஆதாரமற்ற தகவலை நாங்கள் பார்ப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி அபண்டமாக பொய் சொல்லி மாட்டிக்கிறீங்களே சுந்தரவல்லி அக்கா. அதே மாதிரி அக்கா சுந்தரவல்லி அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து சீமான் வீட்டை அவர்கள் முற்றுகையிட வரீங்க, இந்த பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரன் வீட்டை ஏன் முற்றுகையிடலாம் கேட்கும்போது, அக்கா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, அதற்கான தேவை கிடையாது, அவங்கள வந்து கைது பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இருக்கிற தேவை வந்து சீமான் அவர்களை கைது பண்ணுறதான், அதற்காண்டி தான் நாங்கள் சீமான் அவர்களோட வீட்டை முற்றுகையிட வந்திருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஏன் ஒரு அழுத்தம் கூட கொடுத்து நீங்கள் வந்து போராடல, இத்தனை பெரியார் இயக்கங்கள் வந்து இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் வந்து அந்த அண்ணா பல்கலை விவகாரத்துக்கு ஒரு போராட்டம் கூட நடத்தணும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து களத்தில் இருந்தவங்க, நாங்கள் அசிய கம்யூனிஸ்டாக நான் வந்து களத்தில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க எஸ்எஃப்ஐ போராடினாங்க, அனைத்து மாதர் சங்கம் போராடினாங்க, நீங்கள் எங்கெங்க களத்தில் இருந்தீங்க, உங்களை பார்க்கவே முடியலன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த நெறியாளர் வந்து கேட்குறாரு, ஏங்க அசிய கம்யூனிஸ்டாக நான் வந்து களத்தில் இருந்தேங்கன்னு சொல்கிறாங்க. அக்கா அவர்கள் வந்து கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் பல தடவை வந்து சொல்லுவாங்க. எப்போயா வந்து திமுக வந்து ஃபுல்லாக அடித்து நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம்னா நான் வந்து கம்யூனிஸ்ட், இதுக்கு வந்து பதில் வந்து திமுக காரன் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அக்கா வந்து எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. அக்கா கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் இருக்கிறக்கான உறுப்பினர் கார்டை போட்டது கிடையாது. அக்கா வந்து எப்பயுமே கருப்பு உடையில தான் இருப்பாங்க, எப்பயாவது சிகப்பு உடையில இருப்பாங்களான்னு பார்த்தா அதற்கும் வந்து வாய்ப்பு இல்லை. அக்கா பெரியாரிஸ்டாக இருக்காங்களா, இல்லை கம்யூனிஸ்டாக இருக்காங்களா, இல்லை வந்து திக திராவிட கழகங்கள் வந்து உறுப்பினராக இருக்காங்கன்னு சொல்லி அக்காவே பல சந்தேகங்கள்ல இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் கம்யூனிஸ்டாக இருந்தால் கம்யூனிஸ்டுக்கான அடையாளத்தை வந்து வெளியிடுங்க. இத்தனை பெரியாரிய கூட்டமைப்புகள்லாம் வந்திருக்காங்க, திமுக ஏன் வரலன்னு சொல்லி கேட்டால் திமுகவுக்கும் பெரியாருக்குமே ஆகாது. ஏன்டா ஆகாது, அவங்க தான் பெரியாரோட மண்ணுன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் திராவிட கழகத்துக்கும் பல கருத்து வேறுபாடு இருக்குது. திமுக வந்து பசும்பொன் தேவர் அவர்கள் வந்து ஏற்றுக்குருவாங்க, ஆனால் திராவிட கழகம் வந்து அவரை விமர்சனம் பண்ணுறாங்க. இவங்க திமுக வந்து பாரதியார் அவரை வந்து ஏற்றுக்குருவாங்க, ஆனால் இவங்க வந்து அவர் பாரதியாரை பார்ப்பான்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்க. அதே மாதிரி திமுக வந்து தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிற கட்சின்னு சொல்லுவாங்க, ஆனால் திக வந்து இந்துக்களுக்கு மதங்களுக்கு எதிரான க அமைப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. இவ்வளோ வேறுபாடு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து திக சார்பில் வந்து ரெண்டு புத்தகங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்துத்துவாவில் கரைந்த திமுகன்னு ஒரு புத்தகம், அதே மாதிரி வந்து கருணாநிதி அவர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இழைத்த துரோகம்னு சொல்லி ரெண்டு புத்தகம் பல நாளாக தேடிக்கிட்டு இருந்தோம், அந்த புத்தகம் வந்து கிடைச்சிருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இன்னொரு குரூப் பற்றி பார்ப்போம். இந்த குரூப் வந்து thirumurugan gandhi அவர்களா, அவர்கள்லாம் யாருன்னே எங்களுக்கு தெரியாதப்பா, எங்களோட தலைவர் வந்து அதிகமானவர்கள் தான், அதிகமான ஆணையிட்டால் வந்து நாங்கள் வந்து சீமான் அவர்கள் வீட்டை வந்து முற்றுகையிடுவோம், அவர் வருவார், களத்துக்கு வந்துட்டார், பக்கத்தில் வந்துட்டார், ஈசிஆருக்கு வந்துட்டார், ஓஎம்ஆருக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அதிகமானவர்கள் வரல. அங்கே ஒரு தாத்தா இருந்தார், அவர்கிட்ட கேட்டோம், ஐயா ஊதா கலர் சட்டெல்லாம் போட்டு வந்திருக்கீங்களே, எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டபோது நாங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அங்கேருந்து வந்திருக்கோங்க, அதிகமானவர்கள் வர சொன்னார், அவருக்காண்டி தான் காத்திருக்கோம், அவர் வந்து கட்டை விரல் அசைச்சாருன்னா நாங்கள் போய் முற்றுகையிடுவோம், அவருடைய ஆணைக்காண்டி காத்திருக்கோம்னு சொன்னாங்க. கடைசி வரைக்கும் காத்து மட்டும்தான் இருந்தாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.